Robots, அந்த காப்பியை எடுத்து கொடுங்க.
Yes, master. Welcome to the breaking news of America. Two women were arrested when they tried to steal from the Adam John Museum.
Hmm, interesting.
The name of these women are Bhadrakali of age thirty-five and Rani of age seventy.
What? இது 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 அந்த பத்திரகாளி குடும்பமாச்சே.
These prisoners are sentenced to prison for one year as their punishment.
ஆ, அங்க என்ன நடக்குது? ரோபோட்ஸ், ரோபோட்ஸ், ரோபோட்ஸ் தயாராகுங்க. நாம இப்போ ஜெயிலுக்கு போக போறோம்.
Okay, master.
அந்த பத்திரகாளி குடும்பத்துக்கு என்ன ஆச்சுன்னு அவிய கிட்ட நாம கேட்டு தெரிஞ்சுக்கணும். கமான் ரோபோட்ஸ், வாங்க. ரோபோட்ஸ், ஃபுல் கேமரா செக்யூரிட்டி சிஸ்டத்தையும் ஹேக் பண்ணுங்க.
Okay, master. Scanning security system, scanning camera systems, scanning, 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 scanning. Replacing the C C T V footage with fake videos, videos, videos. Mission successful. Transfer completed. Master, நீங்க சொன்ன மாதிரி எல்லா சிசிடிவியும் ஹேக் பண்ணி ஃபேக்கான வீடியோவை இன்சர்ட் பண்ணிட்டேன்.
ம், வெரி குட். இப்போ உள்ள போலாம் வாங்க.
Okay master.
ம் ம், வாங்க வாங்க. Come on robots, come on. வாயா டவுசர் பாண்டி. என் பேரு டவுசர் பாண்டி இல்ல, cycle Pandi, scientist cycle Pandi. டவுசர் பாண்டியோ சைக்கிள் பாண்டியோ சரி. ஆமா, இது யாரு? ஓ ரோபோட்ஸுகளா? ம், ஆமா. ஆமா டவுசர் பாண்டி, உன்னோட ஒரிஜினல் விக்கி ரோபோவை பூமியில போர் போட்டு தேடிட்டு இருக்கிறியாமா, என்ன கிடைச்சிருச்சா? ம், இன்னும் கிடைக்கல, ஆனா கண்டிப்பா கிடைச்சிரும். ஆமா, என்ன சயின்டிஸ்ட் எல்லாம் ரோபோட்டை கூட்டிட்டு போலீஸ் ஸ்டேஷன் வந்திருக்கே, என்ன விஷயம்? ம், வாட்ச்மேன்லாம் போலீஸ் ஸ்டேஷன் வர்றப்போ சயின்டிஸ்ட் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரக்கூடாதா? என்னது வாட்ச்மேனா? எடே, நான் வாட்ச்மேன் இல்ல, ஆடம் ஜான் மியூசியத்தோட சீனியர் செக்யூரிட்டி ஆபீசர். உண்மையை சொல்லு, எதுக்கு அந்த குடும்பத்தை பார்க்க வந்திருக்கா? உனக்கும் அந்த திருட்டுக்கும் ஏதோ சம்பந்தமா? அத உன்கிட்ட சொல்லணும்னு ஒன்னும் அவசியம் கிடையாது. யாருக்கிட்ட சொல்லணுமோ அவிய கிட்ட கரெக்டா சொல்லி பெர்மிஷனோடு தான் லீகலா பார்க்க வந்திருக்கேன். உன்னால தடுக்க முடியாது. Robots, can we go?
Yes, master.
அப்போ okay, come on, let's go. Madam, madam, madam.
Madam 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 madam, எதுக்கு மேடம் சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டிய உள்ள வர அனுமதிச்சிய? அவன் சாதாரண ஆள் இல்ல மேடம், அவங்கிட்ட ரோபோட்ஸ் இருக்குது. அந்த ரோபோட்ஸுக்கெல்லாம் மந்திரவாதியை விட மோசமானதுங்க.
அட பயப்படாதீங்க ஆபீசர், அதான் இந்த ஸ்டேஷனை சுத்தி ஃபுல்லா சிசிடிவி கேமராஸ் இருக்கே, அதை மீறி அவியலால ஒன்றும் பண்ண முடியாது. அதனால நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. இப்படி பாச தெரியாத ஊர்ல ஜெயிலில் மாட்டிக்கிட்டோமே.
அம்மா ஃபீல் பண்ணாதியம்மா, நம்மளை காப்பாத்த கண்டிப்பா யாராச்சும் வருவாவ. காப்பாத்த வந்துட்டோம்.
ஐயா சைக்கிள் பாண்டி, சுக்கி அக்கா, விக்கேஷ், சுக்கி அக்கா, விக்கி, சுக்கி அக்கா, விக்கி.
ஏய் ஏய், அதெல்லாம் டூப்ளிகேட் விக்கி தானே, ஏதோ ஒரிஜினல் விக்கி வந்த மாதிரியே பில்டப் கொடுக்கறா.
நீ சொல்றதும் சரிதான். ஒரிஜினல் விக்கிய கடைசியா ஆறு மாசத்துக்கு முன்னாடி பார்த்தது. அந்த மோசமான சம்பவம் இன்னும் என் கண்ணுக்குள்ளேயே இருக்குது. Oh my God! ஏய் விக்கி, என் கைய பிடி. சுக்கி அக்கா! விக்கி! அதுக்கப்புறம் விக்கிய எல்லா இடத்துலயும் தேடி விக்கிய கண்டுபிடிக்கவே முடியல.
ம் ஆமாம்மா, விக்கியை எல்லா இடத்துலையும் தோண்டி தேடி பார்த்துட்டேன், ஆனா விக்கியை கண்டுபிடிக்கவே முடியல.
யாய் யாய் வள்ளி, இப்ப எதுக்கு சம்பந்தமே இல்லாம அந்த கதையை இழுக்கா? பாரு புள்ள வருத்தப்படுறா. சுக்கி அக்கா அழாதீங்க. விக்கி, சுக்கி அக்கா, விக்கி, சுக்கி அக்கா. ஏப்பா பாசமலர்களே கொஞ்சம் நவருங்க. அவன் அவன் ஜெயிலுக்குள்ள கொசு கடியில உட்கார்ந்துட்டு இருக்கிறான், நீங்க என்னடான்னா அக்கா விக்கி டொக்கின்னுட்டு பாச மலரையா பொழிஞ்சிட்டு இருக்கிறீங்க.
ஏம்மா, டிவி நியூஸ்ல உங்களை ஜெயில போட்டிருக்காவன்னு பார்த்தேன். அதை பார்த்ததும் உடனே ஓடோடி வந்துட்டேன். எனக்கு உங்க குடும்பத்தை பத்தி நல்லா தெரியுமா, நீங்க திருடுற குடும்பமே கிடையாது. ஆனா எதுக்கு அந்நேரத்துல மியூசியத்துக்கு போனீங்க, அதை சொல்லுங்க.
ஐயா சயின்டிஸ்ட் தம்பி, நீங்க சயின்ஸை தான் நம்புவீங்க, பேய் ஆவியெல்லாம் நம்ப மாட்டீங்கன்னு தெரியும். இருந்தாலும் நம்ம பூமியை நோக்கி ஒரு சிவப்பு கலரு கிரகம் நகர்ந்து வருதுன்னு கேள்விப்பட்டிருப்பியல்லா? அந்த கிரகம் எங்க வீட்டுல தியானம் செய்யற அந்த எலும்பு கூட அரசனோட கிரகம். அவனை அழிக்கிறதுக்கு அமெரிக்கா மகாராணி ஆவிய பத்தின விவரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் மியூசியத்துக்கு போனோம். ஆனா அதுக்குள்ள எங்களை பிடிச்சி சிறையில அடைச்சிட்டாவையா.
ஐயா சயின்டிஸ்ட் தம்பி, எப்படியாச்சும் எங்களை இந்த சிறையில இருந்து வெளியில எடுங்க ஐயா. அப்பதான் நாங்க அந்த ஆவிய பத்தின விவரத்தை தெரிஞ்சுக்க முடியும். என்னை மன்னிச்சிருங்கம்மா, கோர்ட்ல இருந்து ஆர்டர் வந்துட்டு அந்த ஆர்டரை மீறி என்னால எதுவுமே லீகலா செய்ய முடியாது. அப்போ நாங்க ரெண்டு பேரும் அடுத்த ஒரு வருஷத்துக்கு ஜெயில தான் இருக்கணுமா? அட கவலைப்படாதியம்மா, என்னால லீகலா தான் உங்களை வெளியே கொண்டு வர முடியாது, ஆனா இல்லீகலா உங்களை வெளியே கொண்டு வர முடியும். என்ன அங்கிள் சொல்றீங்க, ஒண்ணுமே புரியலையே. ம் ஆமாய்யா, என்னய்யா லீகலு இல்லீகலுங்கிய ஒண்ணுமே புரியலையே. உங்க யாருக்குமே புரியலையா? ரோபோட்ஸ், உங்க வேலைய காட்டுங்க.
Yes master. Character mode change.
என்னது?
Hi Chukki அக்கா, இந்த புது கெட்டப்பு எப்படி இருக்கு?
ஏ அம்மா, என்ன அச்ச அசல எங்கள மாதிரியே மாறிட்டாவ. இப்போ நீங்க ரெண்டு பேரும் வெளியே வாங்கம்மா, உங்களுக்கு பதிலா என்னோட ரோபோட்ஸ் ஜெயிலுக்குள்ள இருப்பாவ. என்ன தம்பி சொல்றீங்க, எங்களுக்காக உங்க ரோபோட்டுகளை ஜெயில போடுறீங்களா?
ஃபீல் பண்ணாதீங்க ஆண்டி, நீங்க எங்களுக்காக எவ்வளவோ உதவிகள் செஞ்சிருக்கிறீங்க. அதனால உங்களுக்காக நாங்க ஜெயில்ல இருக்கிறோம். நீங்க சீக்கிரமா அதுக்குள்ள அந்த ஆவியை தேடி கண்டுபிடிச்சிருங்க.
யாருக்கும் சந்தேகம் வந்துச்சுன்னா?
ஏம்மா மருமவளே, எங்களை நம்புமா, சந்தேகம் யாருக்கும் வராது. நாங்க ரெண்டு பேரும் தான் ரோபோட்டுகளாச்சே, எங்களை நம்புங்க, நாங்க சொதப்ப மாட்டோம். ஏ ஆண்டவா, இந்த ரோபோ பொட்டு பொட்டுன்னு என்ன மாதிரியே பேசுதே.
அப்ப சரிம்மா, வேலைய ஆரம்பிச்சிருங்க. அங்கிள், ஆனா சிசிடிவி கேமரா இங்க இருக்குதே. பாப்பா, அந்த கேமராக்கெல்லாம் நாங்க உள்ள வர்றப்பவே ஹேக் பண்ணிட்டோம். சரி சரி, எல்லாரும் பொசிஷனை ஷிஃப்ட் பண்ணிக்கங்க, நாங்க வெளியே வெயிட் பண்றோம்.
ஆண்டி, இந்த உலகத்தோட நன்மைக்காக வச்சும் நீங்க வெளியே இருக்கிறது தான் நல்லது. அதனால தயவு செஞ்சு இப்ப வெளியே வாங்க.
ஆனா சரி வரேன்.
அவ்வளவுதான் ஆண்டி, எல்லா வேலையும் முடிஞ்சது.
அட போங்க கண்ணு, உங்களை சிறையில அடைக்கிறதுக்கு எனக்கு மனசே வரல.
ஃபீல் பண்ணாதீங்க ஆண்டி, நாங்க நினைச்சோன்னா எப்ப வேணாலும் இங்கிருந்து தப்பிச்சு ஓடிடுவோம்.
ரோபோட்ஸ், இப்போ இவைய தப்பிச்சு போறதுக்கான வழியை ஏற்பாடு பண்ணுங்க.
ஏற்கனவே ரெடி பண்ணிட்டோம் மாஸ்டர். பின்னாடி இருக்கிற செவுத்து வழியா இவங்க தப்பிச்சு போயிடலாம். ஏ ஆண்டவா, இவ்வளவு பெரிய வாட்டைய செவுத்துல போட்டு வச்சிருக்காவளே, அந்த போலீஸ்களுக்கு சந்தேகம் வராது? யாருக்கும் சந்தேகம் வராது பாட்டியம்மா. நீங்க கிளம்பி போனதும் நாங்க அந்த செவுத்தை நீட்டா பேட்ச் பண்ணிடுவோம்.
ம் சீக்கிரம் நீங்க ரெண்டு பேரும் இது வழியா தப்பிச்சு போயிருங்க.
ஆமாமா, அந்த வாட்ச்மேனுக்கு இது வந்துட போறவ, சீக்கிரம் தப்பிச்சு போயிருங்க. அம்மா மருமவள வாமா, மட மடன்னு யாரி போயிருவோம். ஆ பாத்து யாருங்கத்தே.
சீக்கிரம் சீக்கிரம் போங்க, அந்த வாட்ச்மேன் வந்துட போறான்.
பாத்து வா மருமவள, பாத்து வா. எத்தே, ஒரு வழியா நாம ஜெயில இருந்து தப்பிச்சிட்டோம் அத்தே. ஏங்கப்பா, சின்ன அடையாளம் கூட தெரியாத மாதிரி செவுத்த மூடிட்டாளுவ. இந்த ரோபோக்கெல்லாம் நசமாவே திறமசாலிக தான். ஏங்கப்பா, இந்த ரோபோ மட்டும் இருந்துச்சுன்னா மூணு நாள்லயே வீடு கட்டிடலாம் மாட்டிக்க. மாஸ்டர், எல்லா வேலையும் பர்ஃபெக்டா முடிஞ்சிருச்சு. Gate lock. நீங்க செஞ்ச இந்த உதவியை நாங்க மறக்க மாட்டோம். சுக்கி அக்கா, ஃபீல் பண்ணாம போயிட்டு வாங்க, எல்லாமே நல்லதா நடக்கும்.
சரி சரி வாங்க, நாம போவோம். ரோபோட்ஸ் மாஸ்டர் நம்மள ஜெயில போட்டுட்டாரேன்னு வருத்தப்படாதிய.
இல்ல மாஸ்டர், நீங்க எது செஞ்சாலும் அதுல ஒரு நியாயம் இருக்கும், அது எங்களுக்கு நல்லாவே தெரியும்.
<laughs> என்ன புரிஞ்சுக்கிட்டதுக்கு நன்றி. கண்டிப்பா உங்களை சீக்கிரமா வெளியே கொண்டு வரேன். பிள்ளைகளா, நீங்க ரெண்டு பேரும் போய் வெளியே வெயிட் பண்ணுங்க, நான் வரேன். Okay uncle. ஏய் சைக்கிள் பாண்டி நில்லு. ம் நீயா? சொல்லு. ஏய் என்ன வர்றப்ப ரெண்டு ரோபோட்டுகளை கூட்டிட்டு வந்தா இப்போ நீ மட்டும்தான் வந்திருக்க, ரோபோட் எங்க? அது அது வர்றப்ப மஞ்சள் கலர் ஒண்ணு கருப்பு கலர் ஒண்ணுன்னு ரோபோட்டுகளை கூட்டு வந்தியே, எங்க அதுங்க? <laughs> ரோபோட்டுகளை கூட்டிட்டு வந்தனா? என்னப்பா சொல்ற, நான் ஒத்தையில தானே வந்தேன், நான் ரோபோட்டை கூட்டிட்டே வரலையே. ஏய் என்ன சொல்றா, நீ ரோபோட்டுகளை கூட்டு வந்ததை நான் என் ரெண்டு கண்ணாலையும் பார்த்தனே. <laughs> அநேகமா உனக்கு கண்ணு பீஸ் போயிருக்கும்னு நினைக்கிறேன். என்னை விட பெரிய பூத கண்ணாடியா வாங்கி மாட்டு, அப்போதான் கண்ணு நல்லா தெளிவா தெரியும். ம் என் கண்ணு பீஸ் போயிருச்சா? என் கண்ணு பீஸ் போகலாம், ஆனா இந்த கேமராவோட கண்ணு பீஸ் போகாது. இப்பவே சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ணிட்டு வரேன். இங்கேயே இரு, வரேன். <laughs> போடா போ, நாங்களாம் கேமராவை அப்பவே ஹேக் பண்ணிட்டோம்ல. <laughs> மேடம் என்ன மேடம் சொல்றீங்க? அவன் ஒத்தையில வந்த மாதிரி தான் ஃபுட்டேஜ்ல இருக்குதா?
ம் ஆமா ஆபீசர், சிசிடிவி ஃபுட்டேஜ்ல சயின்டிஸ்ட் ஒருத்தர் வந்த மாதிரி தான் கேமரால பதிவாயிருக்குது.
இல்லையே மேடம். என்னையா டவுசர் பாண்டி, அது உன்னோட ரோபோட்டுகளா? ம் ஆமா மேடம், எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு மேடம். அந்த சயின்டிஸ்ட் அந்த ரெண்டு ரோபோட்டுகளையும் சேர்த்து தான் கூட்டு வந்திருந்தான்.
ஆபீசர், நீங்க நைட்டு சரியா தூங்காததுனால ஏதோ கனவு கண்டிருப்பியேன்னு நினைக்கிறேன். போய் தூங்குங்க, எல்லாம் சரியாயிரும்.
இல்ல மேடம், இங்க என்னமோ தப்பா நடக்குது. அது என்னன்னு கூடிய சீக்கிரம் நான் கண்டுபிடிப்பேன்.
எத்தே, நமக்காக இந்த ரோபோட்டுக்கெல்லாம் ஜெயில இருக்காவ. இவியலுக்காக கண்டிப்பா அந்த அனபெல்லா ஆவிய சீக்கிரம் கண்டுபிடிப்பேன். அனபெல்லா.